எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ராசிகள் வரிசையில் சிம்ம ராசியை பற்றி பார்ப்போமா? சிம்ம ராசி வான்மண்டலத்தின் ஐந்தாவது ராசி. இதனுடைய அதிபதி சூரியன். இது ஒரு நெருப்பு ராசி. நம்ம ஏற்கனவே ஒரு நெருப்பு ராசி பார்த்துருக்குறோம், அது வந்து மேஷம். அதுபோல் இந்த சிம்ம ராசியும் ஒரு நெருப்பு ராசி. இது ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரம்னா ஸ்டேபிளாக அங்கே இருக்கிறது. ஸ்திர ராசி, ஆண் ராசி. இன்னொன்று சொல்லலாம்னா வறண்ட மலட்டு ராசி அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய குணம் மிருக குணம். நாலு கால் ராசி, அதாவது சிங்கத்தை உருவமாக கொண்டது. சிங்கத்துக்கு நாலு கால் தானே. இப்போ நண்டுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது பல கால். இப்போ சிங்கம் சொல்கிறப்போ அது நாலு கால். அதே போல் நம்ம ஏற்கனவே பார்த்த மேஷம் சொல்லி பார்க்க போனோம்னா ஆடு, அதுவும் நாலு கால் தான். சரிங்களா? இந்த ராசியில் அமையக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்னா, மகம் நட்சத்திரத்தின் நாலு பாதம், பூரம் நட்சத்திரத்தின் நாலு பாதம் மற்றும் உத்தரம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் என ஒன்பது பாதங்கள் இந்த ராசியில் அடங்கும். இந்த சிம்ம ராசி குறிப்பிடக்கூடியது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருதயம் மற்றும் முதுகெலும்பு, இந்த ரெண்டுமே இந்த ராசியில் அடங்கும். இந்த ராசி குறிப்பிடக்கூடிய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட்ஸ் பார்ப்போமா? அதாவது உயரமான குன்றுகள், நல்ல பெரிய பெரிய காடுகள், அப்புறம் பாலைவனங்கள், பெரிய பெரிய கோட்டைகள், அரசாங்க கட்டிடங்கள், அப்புறம் இயல் இசை நாடகம் இது நடக்கக்கூடிய பெரிய பெரிய அரங்கங்கள், அப்புறம் சூதாட்ட கிளப்பு, அப்புறம் உல்லாச விடுதிகள், அப்புறம் புதையல், நிறையா கிடைக்கக்கூடிய ஒரு புதையல்கள். புதையல்கள்லாம் நம்மளுக்கு அரசுக்குத்தானே போகும், அது மாதிரி புதையல். அப்புறம் பிரசவ விடுதி, காம்பவுண்டு, அப்புறம் லாட்ஜு. அப்புறம் இந்நேரத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உச்சி வெயில் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நண்பகல்.
அப்புறம் மலை, மலை சார்ந்த இடங்கள், அப்புறம் ஒரு தெருவோட ஆரம்பம். அப்புறம் நிறம்னு சொல்லி பார்த்தோம்னா சிவப்பு நிறம், திசைன்னு சொல்லி பார்த்தோம்னா தெற்கு திசை. இது எல்லாமே இந்த சிம்ம ராசியின் காரகத்துக்குள்ளே அடங்கும். காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படிங்கிறது மாதிரி இந்த கோள்களுக்கு அரசன் சூரியன் தானே. அப்படிப்பட்ட சூரியனை ராசியாக கொண்ட இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க, அல்லது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவங்க வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் போல தான் இவங்களுடைய குணம் எப்பயுமே இருக்கும். அரசன் என்றைக்கும் யாருக்காவது பணிந்ததா நம்மளுக்கு சரித்திரம் உண்டா? கிடையவே கிடையாது. அது மாதிரி இவங்களும் என்றைக்குமே கம்பீரமானவர்கள். நடையுடை பாவனை எல்லாமே இவங்களுக்கு வந்து கம்பீரமாக தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மதிப்பு மரியாதை இதை எல்லாத்தையும் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அதே சமயத்துக்கு கொடுக்கவும் கூடியவர்கள். நல்ல பெருந்தன்மையான குணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே இவங்களோட நடவுட பாவனை எல்லாமே வந்து ஒரு சிங்கம் போல் ஒரு கம்பீரத்தோடு தான் இருக்கும். பெருசாக அப்படிலாம் பேசவே மாட்டாங்க. முகம்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே இறுகுன முகமாக இந்த அப்படியே தான் இருப்பாங்க. நம்ம சொல்கிறத பேசுகிறத அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்போ எப்போ பேசணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் பேசுவாங்க. மித்த நேரம்லாம் பார்த்தோம்னா இவங்க ரொம்ப சிரித்த முகமாக இருப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. ஒருவேளை இந்த சிம்மத்தில் உள்ள பூர நட்சத்திரத்துக்காரங்க வேணால் கொஞ்சம் அப்படி இருப்பாங்களே ஒழிய, மற்றபடி நம்ம நடைமுறையில் நம்ம பார்த்தோம்னா அநேகமாக மகா நட்சத்திரத்துக்காரங்களும் சரி, உத்திரத்தில் பிறந்த நட்சத்திரத்துக்காரங்களும் சரி, இவங்க வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அதிகாரத்தோட கம்பீரத்தோட தான் அவங்களோட நடவுடை பாவனை முகத்தோற்றம் எல்லாமே இருக்கும். அவங்க ஒரு இப்படி திரும்பினாங்கன்னா கூட ஒரு ராஜா திரும்புகிற மாதிரி தான் ஒரு கம்பீரத்தோடு தான் திரும்புவாங்க. இவங்களுடைய நடை உடை பாவனை எல்லாமே கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும். பார்க்குறதுக்கு இவங்க கம்பீர தோற்றத்துடன் இவங்கள் இருந்தாலும் கூட தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். பிறரை காப்பாற்றக்கூடிய தன்மை, ராஜா தானே தன் மக்களை காப்பாற்றுவார். அது மாதிரி தன்னுடைய மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தன் பிள்ளைகள் மட்டும் கிடையாது, தன்னை சார்ந்தவர்கள், தன்னுடைய தாயாக இருக்கலாம், தன்னுடைய மனைவியாக இருக்கலாம், தன்னுடைய சகோதரர்களாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் வேணுங்கிறதையும் பார்த்து அவங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடிய தன்மையும் பெருந்தன்மையும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பெருந்தன்மையான குணமும் இருக்கும். அதே போல் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு உதவக்கூடிய தன்மையும் இருக்கும். பிறரை காப்பாற்றிக்கொள்ள காப்பாற்றக்கூடிய, பிறரை பாதுகாக்கக்கூடிய உயர்ந்த எண்ணமும் நோக்கமும் இவங்களுக்கு இருக்கும்.
இவங்க வந்து கனிவானவர்கள் தான். பெருந்தன்மையான குணமும் எல்லாத்தையும் நல்லா ஃப்ரெண்டில் ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய தன்மையும் இருக்கும். அதே சமயத்துக்கு தான் நினைத்த காரியத்தை நடத்துவதில் மற்றும் நான் தான் பேச நினைத்ததை பேசுவதிலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்திரமாக நிற்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. தாராளமாக இவங்கள நம்பலாம். நம்பகத்தன்மை உள்ளவர்கள் தான். இவங்ககிட்டன்னு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டோம்னா அந்த பொறுப்பை இவங்களை கணக்காக பக்காவாக செய்கிறதுக்கு யாராலேயும் முடியாது. தன்னை அண்டி வந்தவர்களுக்கு அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் இவங்க. இவங்க அதுக்காக போயிட்டு உனக்கு ஹெல்ப் வேணுமா உனக்கு ஹெல்ப் வேணுமா அப்படிலாம் இவங்க கேட்க மாட்டாங்க. பட் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா கட்டாயம் அதை ப்ராப்பராக செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். எல்லார்ட்டையும் கொஞ்சம் பிரியமாக தான் இருப்பாங்க. ஆனால் இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் கம்பீரமாக இருப்பாங்கங்கிறதுனால இவங்கக்கிட்ட போய் யாரும் அப்ரோச் பண்ணுறது தான் கொஞ்சம் பயப்படுவாங்க. சிங்கத்தை பார்த்தா கிட்டத்தில் போக மாட்டோம்ல, அதே மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லோருக்கும் உதவக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவங்களோட பேச்சு எப்படி இருக்கும்னா அதட்டித்தான் பேசுவாங்க. சிங்கம் எப்படி கர்ஜிக்கும், ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். அந்த கர்ஜனை குரல் காதில் விழுந்துச்சா? இதே மாதிரி தான் இவங்களுடைய பேச்சும் நறுக்கு தெரித்தாற் போல் அதிகாரத்துடன் கம்பீரத்துடன் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கும். என்ன ஒன்றுனா ஓங்கி இவங்க ஒரு ஒரு சவுண்டு விட்டாங்கன்னா அடுத்தவங்க கப்புன்னு வாயை மூடிடணும். அந்த அளவுக்கு அதட்டி பேசக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். பொதுவாக வந்து இவங்க வந்து யார்கிட்டையும் மனசு விட்டு பேசுகிறது ரொம்ப குறைவு தான். இவங்க பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு வேணால் நம்ம சொல்லலாமே ஒழிய, ஆனால் இவங்க என்றைக்குமே மனசு விட்டுலாம் பேச மாட்டாங்க. என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படின்னு ஃபில்டர் பண்ணி தான் இவங்க பேசுவாங்க. சிலர் இதில் வந்து நம்ம அந்த பூர நட்சத்திரம்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் கொஞ்சம் காமெடியாக பேசுகிறது மாதிரி, எல்லாத்தையும் ஒரு கிண்டலாக பேசுகிறது மாதிரி, அப்படி ஒரு வெளித்தோற்றம் நம்மளுக்குத்தான் தெரியுமே ஒழிய உண்மையை இவங்க என்றைக்குமே சொல்லவே மாட்டாங்க, உண்மையை பேசவே மாட்டாங்க. அதை சிரித்து சமாளித்து அதிலிருந்து எஸ்கேப் ஆகி தான் சொன்னதை நிலைநிறுத்தத்தான் இவங்க பார்ப்பாங்களே ஒழிய, இவங்க வந்து மனசு விட்டுலாம் பேசி உண்மையாக நேர்மையாக இவங்க இருப்பாங்கன்னு இவங்கள நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அது அவங்க கேரக்டரே கிடையாது, அந்த ராசியிலே அது கிடையாது. அதனால் அந்த தன்மையில் இல்லைங்கிறனால கொஞ்சம் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. நல்ல குணத்துக்காரங்க தான். நல்ல குணத்துலலாம் இவங்களுக்கு குறம் குறைன்ல நம்ம சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட அவங்க நல்லா பிரியமாக இருப்பாங்க, பேசுவாங்க, அவங்களுக்கு வேணுங்கிறத செய்வாங்க. அதே சமயத்துக்கு யாராவது என்னமோ ஒன்று பண்ணுறாங்கன்னா ஏய் ஏன் இப்படி செய்கிற அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. என்ன இப்படி செஞ்சியாக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க பார்த்தீங்களா? அதுலேயே எதிராளி இவங்களை பார்த்து பயந்து போய் ஓடி போயிடுவாங்க. இல்லாட்டினா இவங்க என்னை திட்டுனாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்க்கு எதிராளி வருவாங்க. இதுதான் அதனுடைய தன்மையை ஒழிய, உண்மையாக சொல்ல போனோம்னா அவங்க வந்து ரொம்ப அதட்டி அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி அதை ஒரு பெரிய விஷயமாக்குறவங்க அவங்க கிடையாது. பட் நம்மளுடைய பார்வைக்கு அவங்க பேசக்கூடிய தோரணை வந்து அந்த தொனி அது வந்து நம்மளை கொஞ்சம் அடக்குவது போல் நமக்கு தோன்றதுனால நம்ம கொஞ்சம் இவங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் நம்ம நின்றுக்கிடுவோம். பொதுவாக இவங்களுக்கு எது எதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, நல்லா போட்டி போட பிடிக்கும், நல்ல விளையாட்டுகள் நல்லா விளையாடுறதுக்கு பிடிக்கும், நல்லா மனசு விட்டு காமெடி பார்த்து சிரிக்கிறதுக்கும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிலர் வந்து இதில் சூதாட்டங்கள்லேயும் இவங்க இருப்பாங்க. சூதாட்டம்னாலே அரசியல் அப்படின்னம்னாலே சதுரங்க விளையாட்டு தானே. அதாவது ஒரு ராஜா ஜெயிச்சா அந்த ராஜாவை எப்படி தோற்கடிக்கிறது, இந்த மாதிரி தானே இது போகும். அப்படிப்பட்ட தன்மை தானே இவங்களுடைய கேரக்டர், இவங்களுடைய இயல்பு. நான் முதலே சொன்னது மாதிரி இவங்க அரச பரம்பரையை பரம்பரையை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது மாதிரி இருக்கிறப்போ அந்த அரச வாழ்வுக்கேற்றது மாதிரி தான் இவங்களுடைய பிடித்தமான விஷயங்களும் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக இவங்க வந்து எப்படின்னா, இவங்களை வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் எதிர்பார்ப்பாங்க, ப்ரெஸ்டீஜியஸாக தான் இவங்க இருப்பாங்க, கெத்தாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வந்து தன்னை துதி பாடணுங்கிறதுலையும் அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் இருக்கும். இவங்களை யாராவது ரொம்ப ப்ளீஸ் பண்ணி பேசினா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்னா ராஜாவோடது எந்நேரமும் அவர் சண்டைக்கு போய்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லையே. உங்கள் ம ஒரு நிமிஷம் நீங்களே யோசித்து பாருங்கள். பெரிய பெரிய போராட்டம், அதாவது செயல் வீரர்கள், வாழ்வித்தை, அந்த விளையாட்டுகளை பார்க்கக்கூடியவர்களாக ராஜா இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய சபையில் நாட்டியம் ஆடச் சொல்லி அதை ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ராஜாக்களில் விதூஷகர்களை அவங்கள ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க. இதே போல தான் இவங்களுடைய கேரக்டரும் இருக்கும். இவங்களுக்கும் நடிப்பு பிடிக்கும், பாட்டு பிடிக்கும், கலைகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப விருப்பம் இருக்கும். அதே போல் கற்றவர்களை மதிக்கவும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் தன்னை பார்த்து மித்தவங்க புகழ்ந்து பேசுவது இவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே பிடிக்கும். பொதுவாக இவங்க வந்து ரொம்ப தன்மானமுடையவர்கள். எந்த ஒரு சூழல்லையும் தன்னுடைய சுயமரியாதையை மட்டும் இவங்க எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்த வாக்குறுதியை வந்து காப்பாற்றுறதுலையும் இவங்களை வந்து மிகச்சிறந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்க வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா கட்டாயமாக கன்ஃபார்மாக அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அதை செஞ்சிடக்கூடியவங்க. அதே போல் இவங்க வேலையும் பார்த்தோம்னா கமாண்டிங் கமாண்டிங் குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே சமயத்துக்கு அடுத்தால வேலையை விட்டு இவங்க உட்காந்துக்கிட்டே இருக்கிறவங்களாம் கிடையாது. அவங்க வேலை செய்கிற நேரத்தில் இவங்களும் கூடயே ஜாயின் பண்ணி அந்த வேலையை வந்து ஒரு டீமாக இருந்து பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய திறனும் இவங்கக்கிட்ட இருக்கும். வேலை வாங்குறாங்கங்கிறக்கா இவங்க உட்காந்துக்கிட்டேலாம் இருக்க மாட்டாங்க, கூட எந்திரிச்சு நின்று வேலை பார்ப்பாங்க. தானும் நல்லா வேலை செஞ்சு அடுத்தவங்களையும் நன்றாக வேலை வாங்கக்கூடிய திறனும் இருக்கும். பொதுவாக இவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிற மாதிரிலாம் எப்படி இருக்குன்னம்னா அநேகமாக அரசு தொடர்புடையதாக அல்லது அரசு காரியங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். வேறு எப்படி இருக்கலாம் அப்படின்னம்னா தலைமை பண்பு, அந்த அதாவது எந்த ஒரு செயலில் அவங்க இருந்தாலும் கூட அதில் தான் இவங்க மேக்சிமம் லீடராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. லீடர்னால் எப்படின்னா இப்போ அரசாங்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன கிராமமாக இருந்தால் கூட அந்த கிராம தலைவர், தலையாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தலைமை பண்பு இருக்கக்கூடியவர்களாக அதில் தலைமை தாங்கக்கூடியவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்க. அல்லது தன்னுடைய சமூகத்தில் ஒரு பொறுப்பான தலைமை பதவியில் இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய ஜாதி சம்மந்தப்பட்டதாகவோ அல்லது தொழில் வணிகம் அது சம்மந்தப்பட்டதாகவோ இந்த மாதிரி விஷயங்கள்லையும் ஒரு பொறுப்பான தலைமை பதவியில் தான் இவங்க இருப்பாங்க. நல்ல இரக்க குணம் உடையவர்கள், அதே சமயத்துக்கு பிறருக்கு உதவக்கூடிய நல்ல குணமும் உடையவர்கள். தானும் நம்பிக்கையுடன் இருப்பார்கள், அதே மாதிரி மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்கக்கூடியவர்கள். இளகிய மனசுக்கு இவர்கள் சொந்தக்காரர்கள் தான். இளகிய மனசுக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறதுனால புகழுக்கும் மயங்குவதர்கள் மயங்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனாலையும் இவங்களுக்கு பிடிச்சது மாதிரியே செஞ்சு இவங்க கூடயே இருந்து இவங்களுக்கு இவங்களால் ஆதாயம் அடைந்து கொண்டு இவங்களை கைவிடக்கூடிய நிலையும் இவங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. என்னமோ ஒன்றுன்னா கொஞ்சம் ரொம்ப பதட்டம் ஆறவங்க அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தோம்னா இருதய சம்பந்தமான நோய்கள் வரலாம், அல்லது பிபி இரத்த கொதிப்பு சம்பந்தமான நோய்கள் வரலாம், பல் மற்றும் எலும்பு சம்பந்தமான நோய்கள், முதுகெலும்பு சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு நிறையவே உண்டு. இனி மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.